அடுத்ததா பேசுறதுக்காக Tamil film producer council secretary five ஸ்டார் Kathiresan அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஆமாம், கொஞ்சம் லேட்டாக பேசவா?
இவர் கொடுத்த நிறைய திரைப்படங்கள், நல்ல திரைப்படங்களும் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம்.
கொஞ்சம் லேட்டாக பேசுகிறேன், ப்ரோக்ராம் இருக்கு, கொஞ்சம் லேட்டாக.
சார்.
அனைவர் அனைவருக்கும் காலை வணக்கம். கவுண்டமணி அண்ணனுக்கு ரசிகனாக இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு காமெடியை கொடுத்து கிட்டத்தட்ட திரையுலகில் நாற்பது வருஷத்துக்கு மேலே ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்காரு. அப்படி ஒரு சாதனை படைச்ச கவுண்டமணி அண்ணன் ஃபங்க்ஷனில் வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். நான் நிறையா ஃபங்க்ஷனை கலந்துருக்கிறேன். பட் இந்த ஃபங்க்ஷன் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சாதனை படைத்த மனிதர்களின் ஃபங்க்ஷனை தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு நான் கவுண்டமணி அண்ணன் வந்து பல நூறு படங்களுக்கு அவரோட வெற்றி வந்து பெரிய உறுதுணையாக இருந்திருக்கு. எப்படி ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து நம்ம ஒரு பில்லர் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போடணும், அப்போதே ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு நினைப்போமோ, அந்த மாதிரி அண்ணனோட படத்தோட சப்போர்ட் காமெடிகள் வந்து பல நூறு படங்களுக்கு, பல நூறு கதாநாயகர்களுக்கு, பல நூறு இயக்குநர்களுக்கு வந்து இந்த திரையுலக சப்போர்ட்டாக இருந்திருக்கு. வந்துட்டு நான் இப்போ வரும்போது சும்மா ரூமில் உட்காந்து அண்ணன் அஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தேன். தம்பி நான்லாம் ஷூட்டிங் நடிக்கும் போது தம்பி நான்லாம் வீட்டிலே இருக்க மாட்டேன் தம்பி, மாதத்துக்கு முப்பது நாள் இங்கே போவோம் இங்கே போவோம் இங்கே போவோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ சில இதெல்லாம் படித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ சொல்லுவாங்க, காலையில் ஏழு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஏஎம் ஸ்டுடியோவில் ஷூட்டிங்கு, மதியம் மூணு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் கற்ப ஸ்டுடியோவில் ஷூட்டிங்கு, ஏழு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோவூரில் ஷூட்டிங்கு. இப்படி வந்து நைட்டு பகலும் பார்க்காம ஒரு தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ளெக்சபிளாகவும் ஒரு இயக்குனருக்கு வந்து அதை முடிக்கணுங்கிறதுக்காகவும் அப்படி வந்து திரையுலகில் வந்து ஒரு சின்சியராக வாழ்ந்த மனிதர்னு சொல்லணும்னா அது கவுண்டமணி தான் சொல்லலாம் உங்களுக்கு வந்துட்டு. ஆனால் எனக்கு என்ன ஒரு சின்ன சந்த ஒரு வருத்தமாக இருக்குன்னா, பல நூறு படங்கள் வெற்றியை கொடுத்துருக்காரு அண்ணன். ஸோ அவரோட இன்னைக்கு ஒரு இசை வெளியீட்டு விழாங்கும் போது ரெண்டே ரெண்டு மூணு பேர் மட்டும் தான் நன்றின்னு அடையாளம் வந்திருக்காங்க. அது ஒன்று பாக்யராஜ் சார், இன்னொன்று வாஸ் சார். ஸோ இன்னும் ஒரு பத்து இருபது பேர் வந்து வந்து இதை வந்து ஒரு இசை வெளியீட்டு விழா பண்ணியிருந்தோம்னா அது திரைத்துறையில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து செய்யக்கூடிய நன்றியை நான் நினைக்கிறேன் வந்துட்டு உங்களுக்கு. அது நன்றி குறைஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வாஸ் சார் காம்பினேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா படங்களுமே சின்ன தம்பியாக இருக்கட்டும், மன்னனாக இருக்கட்டும், ஒரு ரிக்ஷா மாமா இருக்கட்டும், ஒரு நடிகனாக இருக்கட்டும், வாழ்க்கை வெற்றி தொடர்ந்து காமெடி அப்படி ஃபுல்லாக இருக்கும். அதே ராமராஜன் சார் படம் பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஒரு கராட்டாக்காரன், பாட்டுக்கு நாடிமை, தங்கமான ராசா, ஊர் விட்டு வந்து பல படம் இப்படி சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம் உங்களுக்கு வந்துட்டு. ஸோ அப்படி பண்ணிய கவுண்டமணி அண்ணன் இன்னைக்கு அவரோட படம் ஒத்த ஓட்டு முத்தையா. ஸோ அதுக்கு வந்திருக்க இண்டஸ்ட்ரி சார்ந்த அனைவருக்கும் இந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். வராதவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை ஒரு ப்ரொடியூசர் வந்து இப்போ ரவிராஜா சார் எடுத்திருக்காங்க, ராஜேந்திரன் ரவிராஜா சார். கோ கோ ப்ரொடியூசர் வந்து கோவிராஜன் வந்து. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து ஃபியூ பீப்புள்ஸ் தான் படம் கண்டினியூவாக ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புது ப்ரொடியூசர்ஸ்கள் வந்து தான் இந்த இண்டஸ்ட்ரியை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து திரும்ப கவுண்டமணிக்கு வந்து வச்சு, ஏன்னா அவர் வந்து சாதனையை வச்சு திரும்ப ஒரு படம் பண்ணி அது ஒரு காமெடி கலக்கலாக டாக்டர் ராஜகோபால் பண்ணியிருக்காங்க வந்து உங்களுக்கு. இது வந்து இண்டஸ்ட்ரியில வந்து எல்லாருமே இந்த படத்தை வந்து ப்ரெஸ் பீப்புளும் சரி, பப்ளிக்கும் சரி வந்து இது வந்து கவுண்டமணி அண்ணன் வந்து இண்டஸ்ட்ரியில் பண்ணியிருக்க சாதனைக்கும் அவர் பண்ண காமெடிக்கும் நம்ம இந்த படத்தை ஒரு பெரிய வெற்றியாக்கக்கூடியது உங்களோட ப்ரெஸ் மீடியா கையில் தான் இருக்குது, உங்களுக்கு உங்கள் ரசிகர் கையில் தான் இருக்கு. வந்துட்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.